வணக்கம். இந்த டாபிக் யாருக்கு பிக் டாபிக்கோ இல்லையோ, இந்த harold das கிளிம்ஸை பார்த்துட்டு வைபிள் இருப்பீங்களே, உங்களுக்கு பெரிய டாபிக் தான். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். harold das இந்த leo படத்தில் இருக்க ஒரு கேரக்டர். இந்த கேரக்டரை இன்ட்ரோ பண்ணுற வகையில் ஒரு வீடியோ, ஒரு glimpse வீடியோவை leo படக்குழு வெளியிட்டிருந்தாங்க அர்ஜுன் அவர்கள் பிறந்த நாள் சார்ந்து. அந்த வீடியோ வெளியானதா வெளியாச்சு, இந்த மனுஷனுக்கான பேஸ் இருக்குல்ல, ஃபேன் பேஸ் உச்சத்துக்கு போயிடுச்சுங்க. விஜய் சாருக்கு எந்த அளவு ஃபேன் பேஸ் இருக்கோ அதுக்கு இணையா வந்துருவாங்க போல இருக்கு. அப்படி மேல மேல போய்கிட்டு இருக்கு. என்ன ரெஸ்பான்ஸ் harold das வீடியோக்கு. நாம கூட அந்த glimpse வீடியோ டீகோட் பண்ணியிருந்தோம், அதுக்கே அவ்வளோ ரெஸ்பான்ஸ். ப்ரோ அர்ஜுன் அவர்களை வேற லெவலில் காட்டுவாங்க போல இருக்கு படத்துலன்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்டேஷன் பயங்கரமா எகிரிக்கிட்டு இருக்கு. இந்த ஏழு மலைன்ற படம் பார்த்துருப்பீங்க, நம்ம அர்ஜுன் சார் நடிச்சிருந்த படம், ஆக்ஷன் பிளாக்லாம் தெறிக்க விட்டுருப்பாப்ல. அந்த படத்தில் வரும் பார்த்தீங்கன்னா ஒரு தீம் மியூசிக் ஏழு மலைக்கு, அந்த மியூசிக் எடுத்து ஹரோல்தாஸோட விஷுவல்ஸ் இருக்குல்ல, அதை போட்டு எடிட் பண்ணி வேற லெவலில் தரமான சம்பவம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க leo ஃபேன்ஸ்லாம். leo ஃபேன்ஸ்லாம் அர்ஜுன் சாரோட ஃபேன்ஸாக இப்போ மாறிக்கிட்டு இருக்காங்க இந்த ஹரோல்தாஸோட லுக்கை பார்த்துட்டு. ஒரு உண்மையை சொல்லட்டுமா, இந்த leo ப்ராஜெக்டுக்குள்ள அர்ஜுன் அவர்கள் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ரெண்டு முறை மட்டும்தான் இவர் இந்த சினிமா ரசிகர்களோட ஞாபகத்துக்கு வருவார். ஒன்று பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தாறாம் தேதி குடியரசு தினம், இவரோட இந்த ஜெய்ஹிந்த் படத்துல இருந்து தாயின் மணிக்குடி பாட்டு எல்லா இடத்துலயும் ஒழிச்சிட்டு இருக்கோல, அப்ப ஞாபகத்துக்கு வருவாப்ல, இவர் தானே நடிச்சாரு, செம்மையா நடிச்சிருப்பார்ல போலீஸார் அது இதுன்னு சொல்லிட்டு. ரெண்டாவது ஒரு ஞாபகம் வர நாள்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி, அன்னைக்கு நம்மளோட சுதந்திர தினம். அது மட்டும் இல்லை, அவரோட பிறந்த நாள் வேற. ஏன்னா அந்த சுதந்திர தினம் அன்னைக்கும் இவரோட ஜெய்ஹிந்த் படத்துல இருந்து அந்த தாயின் மணிக்குடி பாட்டு லூப்பா எல்லா இடத்துலயும் ஓடிக்கிட்டு இருக்கும். இப்படிதாங்க அர்ஜுன் அவர்கள் ஒரு வருஷத்துக்கு ரெண்டு முறை மக்கள் ஞாபகம் வச்சுட்டு இருந்தாங்க. ஆனா இந்த leo படத்துல அவர் கமிட் ஆனதுமே leo படம் சார்ந்த எக்ஸ்பெக்டேஷன்ல யார் யாரா இருக்காங்களோ அவங்க எல்லாரோட ஞாபகத்திலையும் இந்த மனுஷன் நீக்கமர நிறைஞ்சிடறாப்புல. அதுவும் harold das கிளிம்ஸை பார்த்து எல்லாரும் ஒரு தனி வைப்லயே இருக்காங்க. நான் அப்புறம் ஊர டெரரா இருக்கு. முதல்ல லியோவோட டைட்டில் ப்ரோமோ ஒன்று விட்டாங்க, அதுல விஜய் அவர்கள் லுக்கை பார்த்து எல்லாருமே மெர்சலானோம். அதுக்கப்புறமா சஞ்சய் தத் அவர்களோட லுக்கா விட்டாங்க அந்தோனி தாஸ்னு சொல்லிட்டு இந்த கிளிம்ஸ்ல, அது இன்னும் வேற மாதிரி இருந்துச்சு. இப்ப அர்ஜுன் சாரோட அந்த harold das லுக்கு இவங்க எல்லாருக்கும் இணையா இருக்கு ப்ரோ. படத்தோட எக்ஸ்பெக்டேஷன் ஒவ்வொரு நாளும் எகிரிக்கிட்டு இருக்குன்னு அவங்களே பதிவுகளை போட்டுக்கிட்டு இருக்காங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, harold das nailed it. உச்சகட்ட கொடூர வில்லன் மாதிரியே இந்த கேரக்டரை டிசைன் பண்ணியிருக்காரு லோக்கி அவர்கள். அதுக்கு ஆகச்சிறந்த சான்று தான் இந்த harold das glimpse வீடியோ இருக்கு பாருங்க, அதில் வந்த இந்த ஃப்ரேமு. அதாவது கையை வெட்டுறதா இருந்தால் டைரெக்டாக வெட்டிடுவாங்க, பொதுவாக நம்ம தான் பார்த்துருக்கோம். ஆனால் இந்த சீக்வன்ஸ் நல்லா நோட் பண்ணி பாருங்க, கைக்கு முன்னாடி இந்த விரல் இருக்கு பார்த்தீங்களா, இங்கேருந்து வெட்டுறதை ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இந்த கொத்துவாங்கல்ல, இது போல ஒரு கொலகாரம் பிஹேவ் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி மோசமாக உச்சகட்டம், கொடூரத்தோட உச்சகட்டமாக இந்த ஒரு கேரக்டர் டிசைன் பண்ணியிருக்கிறது இந்த ஃப்ரேம்லேயே தெளிவாக தெரியுது. கிளிம்ஸ்ல இப்படி, படத்தில் என்னென்ன பண்ண காத்திருக்காங்களோ, ஒரு கேரக்டர் மட்டும் இப்படி இல்லை, வயலன்ஸ் ததும்பி இருக்கும் போல இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் படம் ரிலீஸ் வரைக்கும்.
இந்த ஒரு போஸ்ட்டை நிறைய பேரும் கம்பேர் பண்ணி ட்வீட்டாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு பக்கம் rolex கேரக்டர், இன்னொரு பக்கம் harold das கேரக்டர். இந்த ரெண்டு பேரோட இந்த ஐ சைட் இருக்கு பார்த்தீங்களா, இதை வச்சு ப்ரோ என்ன ப்ரோ இது rolex கேரக்டரை அப்படியே போர்ட்ரே பண்ற மாதிரி தான் harold das கேரக்டர் வடிவமைக்கப்பட்டிருக்கு, எங்கேயோ கனெக்ட் ஆகுதே ப்ரோன்னு சொல்லிட்டு அவங்க பற்றி கூட ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் நீங்கள் சந்தேகப்படுறது சரிதான் போல இருக்கு. லுக்கு வேரியாவே இல்லைங்க. அதாவது ஷார்ட் ஒரே மாதிரி தான் வைக்க முடியும். ஏன்னா இருக்கிற ஷார்ட்ஸ் தான் மாற்றி மாற்றி அவங்க பயன்படுத்த போறாங்க இந்த கேமரா ஆங்கிள்லாம், அதை ஒரே மாதிரி தான் வச்சு எடுக்க முடியும். ஆனால் லுக்கு வரைக்கும் சிமிலாரிட்டி அப்படியே கொண்டு வராங்கன்னா ஒரு வேளை இருக்குமோ இந்த ரெண்டு கேரக்டர் நடுவில் கனெக்ட், இப்படி தான் யோசிக்க தோணுது. இதை நான் இந்த ஒரு ஃப்ரேமை வச்சு மட்டும் சொல்லுங்க. இதோ பாருங்க, இந்த அஞ்சு ஃப்ரேம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பக்கம் அஞ்சு, அந்த பக்கம் அஞ்சு, இந்த பத்தையுமே நீங்கள் கனெக்ட் பண்ணி பாருங்க, உங்களுக்கே மேபி ஏன்னா ரிவலேஷன் கிடைக்கலாம். இல்லை அந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே rolex கேரக்டர் இருக்குல்ல, அந்த கேரக்டரை விக்ரம் படத்தோட கிளைமேக்ஸில் காமிச்சப்ப என்னென்ன கேமரா ஆங்கிள்லாம் யூஸ் பண்ணியிருந்தாங்க, எந்த அளவுக்கு அங்கே அந்த ஃப்ரேம் ஃபில்லாக இருந்துச்சு, இது எல்லாத்தையும் குறிக்கிறது அந்த அஞ்சு இமேஜஸும். அப்படியே இந்த அஞ்சு இமேஜஸ் வாங்க, நம்ம harold das glimpse இருக்குல்ல, அதில் எடுக்கப்பட்டிருந்த இமேஜஸ் தான் இது. கம்பேர் பண்ணி பாருங்களா. இந்த விக்ரம்ல rolex வர்றப்ப அந்த கார் என்ட்ரி காட்டுவாங்களே, அதே கார் என்ட்ரி தான் இந்த இந்த harold das glimpse இருக்கு பாருங்க, அதில் அர்ஜுன் அவர்களை ரிவியல் பண்ணுறதுக்கு முன்னாடி காட்டுற அதே ஃபர்ஸ்ட் ஷாட் கார் என்ட்ரி. இதுக்கப்புறமா க்ரௌடுங்க, இந்த ரோலெக்ஸுக்கு எந்த அளவு க்ரௌடு இருந்துச்சோ அதே மாதிரி ஹரோல்தாஸுக்கும் இவ்வளோ பெரிய க்ரௌடு, மேசிவான க்ரௌடு. அடுத்த மூணாவது ஷாட்டு பாருங்க, ரோலெக்ஸை முதல்ல பேக்கு சைடுலாம் சொல்லி கேமரா ஆங்கிள காமிச்சிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் சின்ன கட்டுக்கட்டில் வந்துட்டு ஃபேஸ் ரிவியல் பண்ணுவாங்க. இந்த கிளிம்ஸ்லையும் அதுக்கு விதிவிலக்கே கிடையாது. ஃப்ரேம் கம்போசிஷன் முத கொண்டு ஒத்து போகுது பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே, அதான் இதில் ஹைலைட்டாகவே இருக்கு. இந்த ஹரோல்தாஸுக்கும் அதே தான். நாலாவது ஃபோட்டோ பாருங்க, அந்த rolex கேரக்டர் கத்தி எடுத்து ஒருத்தரை வெட்டுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அந்த வயலன்ஸ் அப்படி ததும்புற மாதிரி ரத்தம்லாம் தெரிக்கிற மாதிரி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் இவரோட ஃபேஸை ரிவியல் பண்ணுவாங்க. இங்கேயும் இது விதிவிலக்கலைங்க. ஹரோல்தாஸோட கிளிம்ஸ்லையும் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் ஒருத்தரோட கையை வெட்டி ஃபுல்லாக வயலன்ஸை ஃபுல்லாக தெரிச்சு விட்ட பிற்பாடு தான் அவரோட ஃபேஸை ரிவியல் பண்ணுவாங்க. இந்த ஃப்ரேம்ல பெருசா சேஞ்ச் இல்லைங்க. ஒரே ஒரு சேஞ்ச் என்னன்னா rolex கையில இருந்தது கத்தி, இங்க harold das கையில இருக்கிறது கோடாரி, அவ்வளவுதான். அடுத்து அல்டிமேட்டா அஞ்சாவது ஃப்ரேம், இந்த ஃபேஸ் ரிவியலேஷன் ஃப்ரேம் இருக்குல்ல, அதை கம்பேர் பண்ணி பாருங்க. ரோலெக்ஸோட கொலவெறி லுக்கு இது, இன்னொரு பக்கம் ஹரோல்தாஸோட கொலவெறி லுக்கு இது. இப்படிதான் ஒவ்வொரு ஃப்ரேமையும் rolex அண்ட் harold das எந்த அளவு சிமிலாரிட்டி இருக்குன்னு சொல்லிட்டு நெட்டிசன்ஸ் பிரிச்சு மேய ஆரம்பிச்சிருக்காங்க. ரைட்டு, அதில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கனெக்ட் பற்றியும் தெரிய வருதுங்க. அதாவது இந்த கார்ஸோட நம்பர் பிளேட்ஸ் இருக்குல்ல, அதை கொஞ்சம் கவனிச்சு பாருங்களேன். இந்த leo படம் சார்ந்த இதுக்கு முன்னாடி வந்த காட்சிகள் அண்ட் இந்த விக்ரம் படத்துல ஒரு காட்சின்னு சொல்லிட்டு இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்த்தா தான் இதுல தானே இருக்குமோன்னு ஒரு உள்குத்து இருக்குமோ நமக்கே தோணும். இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ரேம் பார்த்துட்டு இருக்கீங்களே, இது ஆக்சுவலாக விக்ரம் படத்துல ரோலெக்ஸோட வண்டி வரும் பாருங்க, அந்த கார்களை அணிவகுத்து அதுல ஒரு காரோட நம்பர் பிளேட் இது பிஒய்னு ஆரம்பிக்கும் நம்பர் சீரிஸ் இது, ஓகேவா? பிஒய் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கார் ரிஜிஸ்டர் நம்பர் தான். இதுக்கப்புறமா இந்த ரெண்டாவது ஃப்ரேமை பாருங்க, இது ஆக்சுவலா இந்த leo டைட்டில் ப்ரோமோ இருக்கு பாத்தீங்களா, அதுல நிறைய கார்கள் இந்த leo கேரக்டரை தேடி வர மாதிரி காமிச்சிருப்பாங்க. அந்த ஒரு கார்ல இருக்க நம்பர் பிளேட் பாத்தீங்கன்னா டிஎஸ் ஆரம்பிக்கும், அதாவது தெலுங்கானா இருக்குல்ல அதை குறிப்பாங்க.
இல்லை மூணாவதாக பாருங்க, இப்போ harold das கிளிம்ஸில் அர்ஜுன் அவர்கள் வர மாதிரி ஒரு காரை காமிப்பாங்களே, அந்த காரோட நம்பர் பிளேட்ல ஏபின்னு ஆரம்பிக்கும், ஆந்திர பிரதேச குறிக்கிறது. ஸோ இந்த லாஸ்ட் ரெண்டு கனெக்ட் இருக்குல்ல, இதை நீங்க பொருத்தி பாக்குறீங்க அப்படின்னாலே இந்த தெலுங்கு பேசும் மக்கள் இருக்க நிலப்பகுதி இருக்குல்ல, அது ஆந்திரா தெலுங்கானா, அங்க இருந்து ஒரு பெரிய வயலன்ஸ் குரூப் கிளம்புற மாதிரி தாங்க நமக்கு ப்ரொஜெக்ட் ஆகுது. வெயிட் பண்ணி பார்ப்போம், படம் ரிலீஸ்ல தான் தெரியும். ஏன்னா லோக்கி என்ன சித்து வேலை பண்ணியிருப்பாருன்னு நம்மளால ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது. நாம ஒன்று யோசிப்போம், அது ஒவ்வொன்றுத்தையும் ஒவ்வொரு மாதிரி மாற்றி அந்த மனுஷன் ஒன்று யோசிச்சு வச்சிருப்பாரு. நம்ம தேட்டரில் பார்க்குறப்ப சர்ப்ரைஸ் வேற லெவலில் கிடைக்கும். பார்க்கலாம் இந்த கனெக்ட் எந்த படத்தில் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ரைட்டு, பீக்கி பிளைண்டர்ஸ் இந்த ஒரு சீரீஸை கண்டிப்பாக பல பேரும் பார்த்துருப்பீங்க. நம்ம மர்ஃபி இருக்கார்ல, அவரோட கரியர்லேயே ஒன் ஆஃப் the பெஸ்ட்னு பார்த்தீங்கன்னா இந்த படைப்பை சொல்லலாம். என்ன மாதிரி சீரீஸ்னு ஒவ்வொருத்தரும் உச்சி முகர்ந்து பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த சீரீஸையும் நம்ம leo இருக்கு பாருங்க, இப்போ இருக்க வெளியான glimpse, இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து இந்த பீக்கி பிளைண்டர்ஸ்க்கு சற்றும் சளைச்சது இல்லப்பா எங்க தாசன்கோ அப்படின்னு போட்டுக்கிட்டு இருக்காங்க. தாசன் கோவா, ஆண்டனி தாஸ் ஓகே, harold das ஓகே, இவர் பேர் லியோன் மட்டும் தானே இப்போதைக்கு நம்ம புரிஞ்சுக்கிட்டு இருக்க. யாரு விஜயோட கேரக்டர் நேம் தாசே வரலையே, அப்ப எப்படி பீக்கி பிளைண்டர்ஸ் கேங் கூட தாசன் கோ நீங்க சேர்த்து பேசலாம் கேட்டீங்கன்னா இதுக்கு ஒரு ட்விஸ்ட் இருக்கு. அது என்ன ட்விஸ்ட்னா, இந்த சினிமா வட்டாரத்துல இருப்பாங்களே அவங்க அப்படியே லைட்டா கிசு கிசுக்கிற பேரு leo தாஸ்ன்றாங்க. புரியுதா? இது வரைக்கும் அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் இது கிடையாது. ஆனா leo தாஸா அந்த விஜய் அவர்கள் கேரக்டர் நேம் இருக்கலாம்னு அவங்க சொல்றாங்க. ஒருவேளை அவங்க சொல்ற விஷயம் இன்கேஸ் பளிச்சிடுச்சு அப்படின்னா, படத்துல பாக்குறப்ப leo தாஸ் கேரக்டர்ல விஜய் அவர்கள் வராரு அப்படின்னா இதுல நீங்க கண்ணை மூடிட்டு நம்பிடலாம் இவங்க மூணு பேரும் அண்ணன் தம்பிங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா தாஸ் அண்ட் கோன்னு அந்த பிராண்டுக்கு பேர் வச்சிருக்காங்கன்னா அந்த தாஸ்ன்றது கண்டிப்பா ஃபேமிலி நேமா இருக்கதா வாய்ப்பு அதிகமா இருக்கு. So Antony Das, Harold Das, Leo Das, மூத்த அண்ணன், இளைய அண்ணன், கடைக்குட்டி, இப்படி இருந்துச்சுன்னா இந்த படம் முழுக்க முழுக்க பிரதர்ஸ்க்கு இடையிலான கான்ஃபிளிக்ட் இருக்கு பாத்தீங்களா, அதை மையப்படுத்தின ஸ்டோரியா கூட மேபி அமையலாம். சரி, திரும்ப அந்த harold das இருக்காப்புல அவர்கிட்ட வரலாம். இந்த harold das கிளிம்ஸ்ல பாத்தீங்கன்னா இந்த ஃப்ரேம் பல பேரை குழப்பி விட்டுருச்சுங்க. யாருப்பா அவரு? இந்த கிளிம்ஸை harold das glimpse, Arjun அவர்கள் leo படத்துல பண்ற கேரக்டரை ரிவியல் பண்ற ஒரு glimpse, இதுல என்ன சம்மந்தம் இல்லாம ஒரு ஆளை காட்டுறாங்க, அதுவும் ஃபேஸ் தெரியவே கூடாது அப்படின்றதுக்காக அவங்க கரெக்டாக பிளான் பண்ணி இந்த ஷார்ட்டை எடுத்திருக்கிறதா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ வேற ஒருத்தர் தான் இதுன்னு அடிச்சு சொல்றாங்க. அப்படின்னா அடுத்த கிளிம்ஸ்ல வரப்போறவரோட முகம் இந்த கிளிம்ஸ்ல வந்துருச்சா இப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அடுத்த ஒரு சிலரோட பர்த்டே வருது பார்த்தீங்கன்னா, அந்த leo படத்தில் நடிக்கிறவங்க அவங்களோட பர்த்டே சார்ந்ததுன்னா glimpse வீடியோ வெளியிடுறாங்கன்னா அவங்களோட முன்னோட்ட பதிவா முடிஞ்சா கண்டுபிடிங்கன்னு சொல்லிட்டு நம்ம லோக்கி அவர்கள் இதுல இந்த ஒரு ஷார்ட்டை இன்சர்ட் பண்ணியிருக்கிறதா சில பேர் நம்புறாங்க. ஆனா நாங்க ஃபுல்லா டீகோட் பண்ண ட்ரை பண்ணிட்டோம். இதை எங்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல ஒரு ஃப்ரெஞ்சு மட்டும் வருங்க பேர்டு, இந்த ஃப்ரெஞ்சு பேர்டு மாதிரி அந்த காலத்தில் கிளாசிக்காக வச்சிருப்பாங்க பார்த்தீங்கன்னா அந்த டச் இருக்கும். ஸோ இது வரைக்கும் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே அர்ஜுன் சாரோட லுக்கு தான் இங்கே மேட்ச் ஆகுது. ஸோ அந்த கிளிம்ஸில் அர்ஜுன் சார் தான் இப்படி காமிச்சிருக்கான்னு நினைக்கிறேன். சரி ஓகேப்பா, நீ சொல்றது சரியாகவே இருக்குது அப்படின்னா மூஞ்ச தெளிவாக காமிச்சிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே தாங்க எக்ஸ்பெக்டேஷன் நம்மளுக்கு இருக்குது. இந்த கிளிம்ஸில் பார்த்தீங்கன்னா அர்ஜுன் அவர்களை நாம இந்த சால்ட் அண்ட் பெப்பர் லுக்கில் பார்த்துட்டோம், கொஞ்சம் ஏஜ்டு மாதிரி. இவருக்கு இந்த படத்தில் ரெண்டாவது தோற்றம் ஒன்று இருக்கு போல இருக்கு, வெறும் பெப்பர் லுக்கு மட்டும். It means கொஞ்சம் மிடில் ஏஜில் இருக்க மாதிரி அந்த லுக்காக மேபி இது இருக்கலாம். அதை இப்பயே ரிவீல் பண்ணிட்டா நமக்கு சுவாரஸ்யம் இருக்காதுல்ல.
டிஏஜிங் அளவுக்குலாம் போக வேண்டிய அவசியமே இல்லை இவரோட அந்த அப்பியரன்ஸ்க்கு. அதனால அந்த சிஜிலாம் பயன்படுத்தாம அவரை கொஞ்சம் மிடில் ஏஜில் கொண்டு வராங்க அப்படின்னா இதாங்க தேட்டரில் பயங்கர அலப்பற கலப்புற ஒரு குறிப்பிட்ட ஷார்ட்டாக இருக்கலாம். வெயிட் பண்ணுவோம். ஏன்னா சஞ்சய் தத் அவர்களுக்கு கூட அந்த படத்தில் ரெண்டு தோற்றம் இருக்க மாதிரி தான் இருக்கு. ஒன்றுல பார்த்தீங்கன்னா ஒன்லி பெப்பர் லுக்கு, இன்னொருத்துல பார்த்தீங்கன்னா salt and pepper look. So அதே போல இவருக்கும் இந்த படத்தில் அப்படி இருக்கலாம் போல இருக்கு. சரி, திரும்ப இந்த கிளிம்ஸுக்குள்ள நம்ம வரோம் அப்படின்னா இந்த ஷர்ட் இருக்குல்லங்க, இதை பாருங்க. ஏன்னா இந்த கிளிம்ஸில் ரெண்டு தோற்றத்துலையும் அர்ஜுன் அவர்களை காமிச்சிருப்பாங்க. ஆனால் இந்த சால்ட் அண்ட் பெப்பர் லுக் இருக்குல்ல, அதில் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் ரிவீல் பண்ணிட்டாங்க. ஆனால் ஒன்லி பெப்பர் லுக்கில் ஃபேஸ் ரிவீல் பண்ணல. ஸோ அந்த ஷர்ட்டாக இது இருக்குது அப்படின்னா இந்த சட்டை இருக்குல்ல, இதை வச்சு நம்ம கனெக்ட் பண்ணிட முடியுங்க. திரும்பி இருக்க ஷர்ட்டில் காட்டுறாங்க பூ போட்ட சட்டை, அந்த காலகட்டத்தில் போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த ஸ்டைல் இது. ஃபங்குங்கெல்லாம் விட்டு வேற லெவலில் இருக்காப்ல அர்ஜுன் அவர்கள் தான் நினைக்கிறேன். இப்போ வரைக்கும் இந்த லுக்கோட ஃப்ரண்ட்டு தான் இங்கே நம்ம பார்க்குறோம் அதே கிளிம்ஸில். ஆனால் ஃபேஸை மட்டும் ரிவீல் பண்ணல. ஸோ இந்த ஷர்ட்டை மேட்ச் பண்ணி பார்க்குறீங்க அப்படின்னா இது ரெண்டுமே அர்ஜுன் அவர்களோட இந்த மிடில் ஏஜ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டைமில் it means pepper லுக்கில் இருக்கிறப்ப வந்த ஷார்ட்ஸாக இருக்கும். அதை கிளிம்ஸில் வச்சு நம்ம லோக்கி அவர்கள் வழக்கம் போல் குழப்பி விட்டுருக்காரு, அவ்வளோதான். ஸோ தியேட்டரில் நம்ம அர்ஜுன் அவர்களை ரெண்டு தோட்டத்தில் பார்க்க போகிறோன்ற விஷயம் உறுதியாயிடுச்சுன்னா எக்ஸ்பெக்டேஷனுக்கு அளவே இல்லைங்க. ஒரு கெட்டப் பார்த்துட்டோம், மெர்சலாகிட்டாப்ல. ரெண்டாவது கெட்டப்போ இவராக இருந்து இந்த கெட்டப்பே ஸ்க்ரீனில் அப்படி பார்க்குறோன்னாக்கா வேற லெவல் கூஸ் மூமெண்ட்டாக இருக்கும். இந்த leo படத்துக்கு எந்த அளவு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது அப்படின்றதுக்கு இது ஆகச்சிறந்த சான்று. இந்த படத்தில் ப்ரொட்டகனிஸ்டாக பண்ணியிருக்க நடிகர் விஜய் அவர்கள் இருக்காங்களே, அவர் சார்ந்த ஒரு ப்ரோமோ வெளியிட்டு அது யூடியூப்ல சக்க போடு போடுது வியூஸ்ல அப்படின்னா அதை நம்ம பெரிய விஷயமா பார்க்க மாட்டோம். ஏன்னா அவருக்கு அந்த அளவு ஃபேன் பேஸ் இருக்கு. ஆனால் அந்த படத்தில் நடித்த ஒவ்வொரு கேரக்டர்ஸை ரிவீல் பண்றாங்க கிளிம்ஸ்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கு ரெஸ்பான்ஸ் கிடைக்குது பாருங்க ரசிகர்கள் மத்தியில், ஐயோயோ அது வேற லெவலில் இருக்கு. இதில் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆண்டனி தாஸ் வீடியோ, அதில் சஞ்சய் தத் அவர்களே குழம்பியிருப்பாரு, எனக்கு தமிழ்நாட்டில் இவ்வளோ ஃபேன்ஸான்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த வீடியோ அந்த அளவு தூக்கிட்டு போச்சு அந்த glimpse வீடியோ. அதுவும் பிஜிஎம்ல அனிருத் அவர்கள் தெரிக்க விட்டுருப்பாப்ல. இந்த harold das glimpse இருக்கு பாருங்க, இதுலயே அணியோட பிஜிஎம்க்கு குறைவே இல்லை. மனுஷ வேலையை கச்சிதமாக பார்த்துருக்காரு. அந்த கேரக்டரோட மைண்ட் செட்ல இருந்தே மியூசிக்கை டிராவல் பண்றாரு. ஆனால் ஒரு கனெக்ட் பார்த்தீங்களா, இந்த கிறிஸ்டியானிட்டியில காஸ்பல் மியூசிக்னு சொல்லுவாங்க. இந்த கிறிஸ்டியன் சாங்ஸ் இருக்குல்ல, அதோட bgm கொஞ்சம் நீங்க டெம்போ ரைஸ் பண்ணி கேட்டீங்கன்னா லிட்டரலா இந்த டச் வரும். ஸோ இதை மைண்ட்ல வச்சு அணி அவர்கள் bgm ஒவ்வொருத்தருக்கா போடுறான்னு தெரியல. உதாரணத்துக்கு கேஜிஎஃப் படத்துல ஆண்ட்ரூ bgm கேட்டிருப்பீங்களா, அந்த டச்சில் சொல்ற அவ்வளவுதான். அது அணி அவர்கள் சொன்னதா வெளிச்சம், அவர்கிட்ட விட்டலாம் இதை. இந்த harold das glimpse இருக்கு பாத்தீங்களா, இது இப்போ வரைக்கும் ட்ரெண்டிங்ல நம்பர் ஒண்ணுங்க. நம்ப முடியுதா? விஜய் சாரோட glimpse கிடையாது, அஜித் சாரோட glimpse கிடையாது, ரஜினி சாரோட எந்த விதமான முன்னோட்ட காட்சியும் கிடையாது, கமல் சாரோட முன்னோட்ட காட்சியும் கிடையாது. நம்ம ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் leo ல பண்ணிருக்க harold das கேரக்டரை கிளிம்ஸா வெளியிட்டிருக்காங்க. ஆனா இது இப்போ வரைக்கும் டாமினண்டா இருக்கு, ட்ரெண்டிங்ல நம்பர் ஒன்னு சொல்லிட்டு. லைக் கவுண்ட் இருக்கு பாத்தீங்களா, பிச்சுக்கிட்டு போகுதுங்க. எனக்கு தெரிஞ்சு நாளை காலையில விடியறதுக்குள்ள கூட ஒன் மில்லியன் லைக்ஸை இந்த வீடியோ பெற்றுலாம் போல இருக்கு. அந்த அளவு கவுண்ட் ஏறிக்கிட்டே இருக்கு. பத்து லட்சம் பேர் இந்த வீடியோவை லைக் பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். ஓகேவா, ஒன் மில்லியன்னா.
இந்த வீடியோட இப்போதைய ஒட்டுமொத்த வியூஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது போகுது பதினோரு மில்லியனை தாண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. நிற்கவே மாட்டுது இந்த குதிரை. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் ஒன்று கிடைச்சதுங்க. பட் இதை படக்குழு தான் உறுதி பண்ணணும். என்னன்னா இந்த harold das கேரக்டர் இருக்குல்ல, இந்த கேரக்டருக்கு முதல்லயே அப்ரோச் பண்ணது அர்ஜுன் அவர்களை கிடையாதான். நம்ம மலையாள நடிகர் பிருத்திவிராஜ் இருக்கார் பார்த்தீங்களா, அவரை முதல்ல கேட்டதாகவும், அதுக்கப்புறமா நம்ம நடிகர் விஷால் இருக்கார் பாருங்க, அவர்கிட்ட இந்த ஆஃபர் போனதாகவும் சொல்லப்பட்டுட்டு இருக்கு. இதுல என்ன ஆச்சு உள்ள தெரியல. விஷால் அவர்கள் கடைசி நேரத்தில் இந்த ப்ராஜெக்டுக்குள்ள வரல, நம்ம அர்ஜுன் அவர்கள் தான் நடிச்சு கொடுத்தாப்புல. ஆனால் விஷால் அவர்கள் அர்ஜுன் அவர்களுக்கு இருக்க தொடர்பு பார்த்தீங்கன்னா இரும்பு திரைப்படம் பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்த படம், அந்த படத்துல சேர்ந்து நடிச்சிருந்தாங்க. சரி, இதை விடுங்க. நம்ம பிருத்திவிராஜ் இருக்கார்ல, ஆக்சுவலாக விக்ரம் படத்திலே ஒரு வந்திருக்க வேண்டியது. என்ன கேரக்டர்னு கேட்குறீங்களா? rolex கேரக்டர் இருக்குல்ல, அதில் ஆக்சுவலாக முதல்ல அந்த ஆஃபர் போனது இவருக்கு தான் சொல்லப்படுதுங்க. திங்க் பண்ணி பாருங்க, சூர்யா அவர்கள் இருக்கிற அந்த rolex இடத்துல பிருத்திவிராஜ் அவர்கள் இருந்தாருன்னா எப்படி இருந்திருக்கும்னு சொல்லிட்டு. அதான் வேற லெவல் எக்ஸ்பெக்டேஷன் இன்னும் போகுது. ஆனால் சூர்யா அவர்கள் எங்கேயுமே காம்ப்ரமைஸ் பண்ணவே இல்லை. அந்த கேரக்டர் இப்படி தான் இருக்கும்னு ஒரு ட்ரெண்டியை செட் பண்ணிட்டாப்ல. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் பிருத்திவிராஜ் அவர்கள், விஷால் அவர்கள் இந்த ப்ராஜெக்ட்ல, leo ப்ராஜெக்ட்ல ஏனோ இணைய முடியாமல் போயிட்டு இருக்கு. ஆனால் நல்ல வேளை அதனால தான் ஆக்ஷன் கிங் அவர்கள் திரும்ப ரீஎன்ட்ரி இந்த படத்தின் மூலமா கொடுக்குற மாதிரி அமைஞ்சிருக்கு. ஏற்கனவே இந்த glimpse எல்லாம் பார்த்து leo ஃபேன்ஸ்லாம் வெறி கொண்டு இருக்காங்க, எப்படா படம் ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு. இதுக்கு மத்தியில் நம்ம மன்சூர் அலிகான் அவர்கள் இருக்காங்களே, leo படத்தில் நடிச்சிருக்காப்புல. நம்ம லோக்கி அவர்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பர்சனும் இவர் தான். லோக்கி அவர்கள் சொல்லியிருந்தாப்புல, ஒரு கேள்வி கேட்கப்படுச்சு, உங்களுக்கு ஏன் சார் அவர் அவ்வளோ பிடிக்கும், ஏன்னா கைதின்றது அவ்வளோ பெரிய படம், அதை நீங்கள் மன்சூர் அலிகான் சார் நடிச்சா நல்லா இருக்குன்ற மாதிரி எழுதி வச்சிருக்கீங்க, கடைசியில் கார்த்தி சார் உள்ள வந்து பண்ணாப்ல, உங்களுக்கே மன்சூர் அலிகான் சார் அப்படி பிடிக்குது அப்படின்னு கேட்குறப்ப லோக்கி அவர்கள் பதில் சொல்லியிருப்பாரு, இல்லைங்க நீங்கள் மற்றவங்களாம் இன்டர்வியூ கொடுக்குறத பார்த்துருப்பீங்க, மன்சூர் அலி இன்டர்வியூ கொடுக்குறத பார்த்துருக்கீங்களா, சர்க்காசமாக இருக்குங்க, அது போல யாருமே பிஹேவ் பண்ணவே மாட்டாங்க, ஆனால் அவர் பண்ணுவார், ஏனோ தெரியலங்க அவர் பிடிக்குங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. கட் பண்ணா மன்சூர் அலிகான் லியோக்குள்ள வந்துட்டாப்ல. அப்பேற்பட்ட நம்ம மன்சூர் அலிகான் அவர்கள் இப்போ என்ன சொல்லியிருக்காரு, விஜய் ரொம்ப ரொம்ப மெனக்கெட்டு இருக்காருங்க இந்த படத்துக்காக. எத்தனை டேக் போனாலும் அந்த மனுஷன் சலிக்கவே மாட்டாரு, தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காரு. அவரோட டெடிகேஷன் லெவல் அப்படி இருக்கு. ஒவ்வொரு ஃப்ரேமையும் செதுக்கி செதுக்கி எடுக்கிறாங்க இந்த படக்குழு அப்படின்னு சொல்றாருங்க. பிசாசை போல விடிய விடிய ஷூட் பண்றாங்க. என்னால சுத்தமா முடியவே இல்லைங்க, கேரவன் போற வர என்னாலே சுத்தமா முடியல, விடிய விடிய பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த leo படம் அவுட் அண்ட் அவுட் முழுக்க முழுக்க விஜய் அவர்களோட படமா இருக்கும்னு இவர் சொல்லியிருக்காரு. இப்ப இவரோட இந்த ஸ்டேட்மெண்ட் இந்த leo படம் சார்ந்த எதிர்பார்ப்புல இருந்துருப்பீங்க பாத்தீங்களா, உங்க எல்லாருக்கும் மிகப்பெரிய தீனி போடுற மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. ஓகே, இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. பட் இது எந்த அளவுக்கு உண்மையாக போகுதுன்னு தெரியல. பட் உங்க காது கொண்டு வரேனே. நம்ம லோக்கி அவர்கள் படங்களை பொறுத்த வரைக்கும் சம்பந்தம் இல்லாத நேரத்துல திடீர்னு ஒரு பாடல் பிளேஸ் ஆகும். படத்துக்காக அமைச்ச இசை கிடையாதுங்க. பழைய பாடல்கள் இருக்கும் பார்த்தீங்களா, எயிட்டிஸ் நைன்டிஸ்ல வந்த பாடல்கள்லாம் அது உள்ள பிளேஸ் ஆகும். அது மாதிரி இந்த leo படத்துல எந்த பாடல் பிளேஸ் ஆக வாய்ப்பு இருக்குன்னு ஒரு டாக் இப்போ போயிட்டு இருக்கு. இதுல அரசல் புரசலா பேசப்பட்டிருக்கிற தகவல் என்னன்னு பாத்தீங்கன்னா, ரஜினி அவர்கள் நடித்த பொல்லாதவன் படம் இருக்குல்ல, அந்த படத்துல இருந்து ஒரு பாட்டு இந்த leo படத்துல பிளேஸ் ஆகலாம்னு சொல்லப்படுது. ஏற்கனவே சூப்பர் ஸ்டார் சர்ச்சை இன்னும் ஓயலை, இன்னொரு பக்கம் போட்டி போய்கிட்டு தான் இருக்கு. அதுக்கு மத்தியில் இந்த தகவல் இப்போ பெரிய அளவுக்கு பேசப்பட்டு இருக்கு. இன்னும் படக்குழு உறுதிப்படுத்தல மக்களை, இதை ஜஸ்ட் தகவல் மட்டும் தான் புரிஞ்சுக்கிங்க. இந்த பொல்லாதவன் படத்துல பார்த்தீங்கன்னா நான்கு பாடல்கள் இருக்குங்க. அதில் ஒரு பாடல் நான் பொல்லாதவன், ரெண்டாவது அதோ வாராண்டி, மூணாவது சின்ன கண்ணனே, நாலாவது நானே என்றும் ராஜா. மேபி இந்த தகவல் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இந்த பொல்லாதவன் படத்துலேருந்து ஒரு பாட்டு பிளேஸ் ஆகுது அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த டாப் டூ இருக்குல்ல, இந்த ரெண்டு பாடல்கள் ஒரு பாடலாக இருக்கலாம் நான் நம்புகிறேன். ஒரு வேளை படம் வர்றப்ப தான் தெரியும் இந்த தகவல் உண்மையானதா இல்லைனா ஜஸ்ட் மிகைப்படுத்தப்பட்ட தகவல் அப்படின்றது படம் பார்க்குறப்ப நமக்கு புரிஞ்சிடும். வெயிட் பண்ணலாம். ஸோ நான் பொல்லாதவன் அப்படின்ற சூப்பர் ஸ்டார் பாட்டு மட்டும் விஜய் அவர்களோட இந்த leo படத்தில் வந்துச்சு அப்படின்னா ரசிகர்களுக்கு ட்ரீட் இன்னும் வேற லெவலில் இருக்கும். leo படம் ஒரு கிளிம்ஸை வெளியிட்டுருவாங்க, இல்லைன்னா ஒரு லிரிக்கல் வீடியோ வெளியிட்டுருவாங்க. அதுக்கப்புறம் அந்த சாதனை இருக்குல்ல, அது சார்ந்த கவுண்ட் மட்டும் ஏறிக்கிட்டே வருங்க ஒவ்வொரு நாளைக்கும். அந்த வகையில் இந்த நாரடி சாங் இருக்குல்ல, இந்த பாட்டு இப்போ யூடியூப்ல நூறு மில்லியன் வியூஸை கடந்திருக்கு. இதே இப்போ நடிகர் விஜய் அவர்களோட ரசிகர்கள் பயங்கரமாக செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்ப்பா இதுதான் ஹையஸ்டாப்பா, இது போல் லிரிக்கல் வீடியோ எதுவுமே இந்த அளவுக்கு வியூஸ் போலியான்னு கேட்டீங்கன்னா போயிட்டு இருக்குங்க. இந்த ஆங்கில பாடல்களாக இருக்குல்ல, அந்த பக்கம் போட்டீங்கன்னா அது வேற லெவலில் ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம சவுத்து சார்ந்து பார்த்தீங்க அப்படின்னா வெகு சில பாடல்கள் மட்டும்தான் இந்த லிரிக்கல் வீடியோ சார்ந்து சொல்கிறேன் அந்த செக்மெண்ட்ல, இதுல சில பாடல்கள் மட்டும்தான் நூறு மில்லியன் அப்படின்ற ரீச்சை தொடுது. இதுல நம்ம நாரடி இருக்குல்ல, அதுவும் சேர்ந்துருக்கு. இன்னும் ரீசெண்ட் சென்சேஷன் பார்த்தீங்கன்னா காவாலா சாங் இருக்குல்ல, அது போயிடுச்சு. நூற்றி முப்பத்தி நாலு மில்லியன்ஸ் வியூஸ் அடிச்சு துவச்சிட்டு இருக்கு இப்போ இருக்க யூடியூப்ல. ரெண்டுமே அனிருத் அவர்களோட பாடல்கள் தான். இந்த leo படத்துல இவர் நடிக்கிறார் அவர் நடிக்கிறார் அது டாக் பெருசா போயிட்டு இருக்கு பாருங்க. அதுவும் இல்லாம இயக்குனர் அனுராக் கஷ்யப் இருக்கார்ல, அவரோட இன்டர்வியூல ஒரு விஷயம் சொல்ல போயிட்டு, அதாவது லோகேஷ் கனகராஜோட படத்துல ஒரு சீன்ல நான் நடிச்சா போதும் என் உயிரை விட்டுலான்ற மாதிரி அவர் வார்த்தைகளை போட, அந்த இன்டர்வியூ எப்படியோ லோகேஷ் கனகராஜ் தெரிய வர அடுத்து கட் பண்ணா நம்ம அனுராக் கஷ்யப் அவர்கள் இந்த leo படத்துல சேர்ந்துட்டாருங்க, நடிக்கிறாருங்க. இந்த விஷயம் கன்ஃபார்ம் பண்ணப்பட்டுருச்சு. இதெல்லாம் பாக்குறப்ப போற போக பார்த்தா விஜய் அவர்களே இந்த படத்துல கேமியோ தான் பண்ணுவாரான்னு தெரியல. அந்த அளவுக்கு ஸ்டார் காஸ்ட் ஏறிக்கிட்டே இருக்குங்க உள்ள. ஒரு வேலை இருக்குமான்ற மாதிரி தான் இந்த ஒரு விஷயங்க. இப்போ இதுவும் கோலிவுட் வட்டாரத்தில் பெருசாக பேசப்பட்டு இருக்கு. இது என்னன்னா உங்ககிட்ட கொண்டு வரேன், ஒரு வேலை இருக்குமோ அப்படின்னு நீங்க யோசிச்சு முடிவு பண்ணிக்கலாம். அதாவது நடிகர் விஜய் அவர்கள் இதுக்கப்புறமா இயக்குனர் வெங்கட் பிரபு கூட சேர்ந்து ஒரு படம் பண்ற விஷயம் கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு. அந்த படத்துக்கு இசை யுவன் சங்கர் ராஜான்ற வரைக்கும் உறுதியாயிருக்கு. இந்த படத்தோட ஆடியோ ரைட்ஸ் இருக்குல்ல, இது இது வரைக்கும் நடிகர் விஜய் அவர்கள் சார்ந்து எந்த படத்துக்கும் விலை போகாத அளவுக்கு ஆடியோ ரைட்ஸ் போயிருக்காங்க. எதுக்காக இந்த அளவு ஹைப்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் விஜய் அவர்கள் வெங்கட் பிரபுவோட இந்த படம் இணைஞ்சு பண்றாப்புல இந்த படத்தோடு சில வருஷங்கள் நடிக்கிறதுக்கு முழுக்க போட்டுட்டு முழுக்க முழுக்க அரசியல கவனம் செலுத்த வாய்ப்பு இருக்கிறதா ஒரு தகவல் பெருசா போயிட்டு இருக்கு. ஸோ விஜய் அவர்களோட கடைசி படம் அதுல வர பாட்டு அப்படின்னாலே அதுக்கு எதிர்பார்ப்பு வேற லெவலில் இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ அதனாலே என்னவோ இந்த ஆடியோ ரைட்ஸ் அப்படின்றது அதிகப்படியான பணத்துக்கு இப்ப விற்கப்பட்டிருக்கிறதா ஒரு தகவல் பெருசா போயிட்டு இருக்குங்க. இதுல இந்த ஆடியோ ரைட்ஸ் விஷயத்தை விட்டுருங்க. ஆனா விஜய் அவர்கள் சில வருடங்கள் சினிமால இருக்க மாட்டார்ன்ற மாதிரி டாக் அடிபட்டு இருக்குல்ல, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்து எதுவாக இருந்தாலும் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸை கமெண்ட் லீவ் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.